Welcome to Niranjan கவிதைகள். இன்றைக்கி சூப்பரான ஒரு மட்டன் கிரேவி, பெப்பர் கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இப்போ நம்ம எண்ணெய், வெங்காயம், தக்காளி முதல் வதக்கிக்கிறோம். வதக்கி எடுத்து அரைச்சி நம்ம பெப்பர் கிரேவி செய்ய போகிறோம். மட்டன் பெப்பர் கிரேவி சூப்பராக இருக்கும் இந்த மட்டன் பெப்பர் கிரேவி. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் வெங்காயம் தக்காளி சேர்த்து வதக்கிறேன். இதுலேயே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். ஆல்ரெடி நான் வந்து மட்டன்லேயே கொஞ்சம் வெங்காயம், மட்டன்லேயே கொஞ்சம் இஞ்சி பூண்டு போ பேஸ்ட் போட்டு வேக வச்சுருக்கேன். இருந்தாலுமே நான் இதில் கொஞ்சம் வெங்காயம் தக்காளி சேர்த்து வதக்கிறேன். தக்காளியும் போட்டு இங்கே பாருங்க, நம்ம வெங்காயம் தக்காளி சேர்த்து வதக்கிறோம். வதக்கி தான் அரைச்சி தான் நம்ம இந்த மட்டன் கிரேவி செய்ய போகிறோம். பெப்பர் கிரேவி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் அரைச்சி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம இந்த வதக்குலேயே ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்து வதக்கிறோம். அப்போ தான் நம்ம மசாலா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம தாளிக்கும் போது எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. கல்பாசி எல்லாமே இதுலேயே வதக்கி சேர்த்துக்க போகிறோம். இது க நம்ம கிரேவிக்கு தேவையான பெப்பர் கிரேவிக்கு தேவையான நம்ம இது வந்து ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிச்சு. இதில் சோம்பு மட்டும் தான் சேர்த்து நம்ம இது பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி க ஏலக்காய் மசாலா எல்லாமே சேர்த்து இந்த இதுவில் அரைச்சிருக்கோம். இந்த பேஸ்ட்டில் இந்த முந்திரி, வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் வந்து கசகசா இதெல்லாம் சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டு நம்ம மட்டன் பெப்பர் கிரேவிக்கு. இந்த மாதிரி அரைச்சி சேர்க்குறப்ப நம்ம கிரேவி வந்து திக்காக இருக்கும். இப்போ இது எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு லைட்டாக வதக்கலாம். வதக்கிட்டு இப்போ நம்ம மட்டன் இங்கே பாருங்கள், நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மட்டன் வந்து வேக வச்சு வச்சுருக்கோம். இந்த மட்டன் எப்படி வேக வைக்கணுன்றதை நான் சொல்கிறேன். மட்டனை வந்து என்ன பண்ணணும், ஒரு மூணு விசில் விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் மாற்றிட்டிங்கன்னா நம்ம மட்டன் சூப்பராக ரெடி ஆகிடும். இதை பாருங்கள், நம்ம மட்டன் கிரேவி தேங்காய் எதுவுமே நம்ம அரைச்சி ஊற்றலை. முந்திரி, கசகசா அது மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம மட்டன் கிரேவி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். தோசை, சப்பாத்தி, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும், நல்லாயிருக்கும். சட்டி சோறு சாப்பிட்றீங்க அப்படின்னா சட்டை சூப்பரான நம்ம மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பெப்பர் சேர்த்துக்கலாம். இதுக்கு இப்போ நம்ம பெப்பர் பொடி சேர்த்துக்கிறோம். நம்ம மட்டன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அரை ஸ்பூன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பெப்பர் சேர்த்து முடிச்சிட்டோம்னா நம்ம சூப்பரான மட்டன் பெப்பர் கிரேவி. இங்கே பாருங்கள், ரொம்ப க்ரீமியாக பாருங்கள், சூப்பராக இட்லி, தோசை, சப்பாத்தி, சட்டி சோறுக்கு இதை போட்டு சாப்பிட்டோம்னா செம சூப்பராக இருக்கும். சூப்பரான மட்டன் பெப்பர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோம்னா சூப்பராக. இது மாதிரி வித்தியாசமான சமையலுக்கு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செம டேஸ்ட்டாக இருக்குது.
இந்த மாவு தூக்கி இதில் ஊற்றிடுவா.